உலகெங்கும் வாழும் ராஜ் தொலைக்காட்சி அன்பர்களே, என் நெஞ்சம் நிறைந்த நேயர்களே, எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? உங்கள் அத்துணை பேருக்கும் உங்கள் ஆத்மார்த்த ஜோதிடர் நங்கநல்லூர் டாக்டர் பஞ்சநாதனின் இனிய காலை வணக்கங்கள். இந்த நாள் இனிய நாளாக உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் அமையப் போகுது. இன்னைக்கு பிறந்த நாள், திருமண நாள் கொண்டாடுறீங்களா? உங்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். இது நம்முடைய இன்றைய ராசி பலன்கள் நிகழ்ச்சி. இந்த நிகழ்ச்சியில் இன்னைக்கு நம்ம நவம்பர் மாதம் 27ஆம் தேதி 2025ஆம் ஆண்டு பலன்களை பார்க்க போறோம். தமிழ் வருடத்தில் விசுவாவசு வருடம் கார்த்திகை மாதம் 11ஆம் நாள் வியாழக்கிழமை. இன்னைக்கு சந்திர பகவான் அவிட்டம் நட்சத்திரத்தில் பயணம் பண்ணிக்கிட்டு இருக்காரு. மேஷ ராசி அன்பர்களே, மேஷராசிக்காரர்களுக்கு இந்த நாள் பலருக்கு புதுசாக வேலை வாய்ப்பு கிடைக்கும். சிலருக்கு ஆஃபீஸில் ப்ரமோஷன் கிடைக்கும். ஆனால் அதை தடுக்கிறதுக்கு நிறைய முயற்சி நடக்கும். அதுதான் நீங்கள் கவனமாக இருக்கணும். ப்ரமோஷன் லிஸ்ட்டில் பேர் வந்துருச்சும்பாங்க, சில பேர் அதை வரவிடாமல் தடுப்பாங்க உங்களுக்கு. இந்த நாளை பொறுத்த வரைக்கும் நெருப்பு விஷயம், மின்சார விஷயங்கள்ல கூடுதல் கவனமாக இருந்துக்கிடணும். அப்பாவுடைய உடல் நலம், சகோதரனுடைய உடல் நலத்தில் அக்கறை எடுத்துக்கிடணும். அரசு அலுவலர்கள், அதிகாரிகள், அரசியல்வாதிகள் இவங்களை பகைச்சுக்கிடக்கூடாது. புதியதாக சொத்து வாங்குற சிந்தனை வந்துச்சுன்னா இன்னைக்கு ரிஜிஸ்ட்ரேஷன் வைத்துக் கொள்ளக்கூடாது. கிரக சூழ்நிலைகள் சாதகமாக இல்லை, நல்ல நாள் பார்த்து வச்சுக்கிடணும். புதிய ஒப்பந்தங்கள்ல இன்னைக்கு கையெழுத்து போட வேண்டாம், கவனமா இருந்துக்கிடுங்க. ரிஷபராசி என்பர்களே, அற்புதமான நாள். இந்த நாள்ல 7ஆம் இடத்துல செவ்வாய் உட்கார்ந்துருக்காரு. உங்க மகளுக்கு ரொம்ப நாளா வரன் தேடிக்கிட்டே இருக்கீங்க, வரன் கூடி வரல, என்ன செய்யுதுன்னு பாக்குறீங்க. இன்னைக்கு முருகப்பெருமான் வழிபாடு செய்யணும். கந்த குரு கவசம் சொல்லணும். முருகப்பெருமானை வழிபாடு செய்தால் நல்ல முறையில் திருமணம் கூடி வரும். இந்த நாள் அற்புதமான வெற்றிகளை கொண்டு வந்து தரும். உயர் பதவியில் இருக்கக்கூடியவர்கள் உங்களுக்கு ஆதரவாக இருப்பார்கள். புதிய சொத்துக்கள் வாங்கும் யோகம் உண்டு. படிப்புல மாணவர்களுக்கு நல்ல முன்னேற்றம் இருக்கும். வெளிநாட்டு வாய்ப்புகள் கூடி வரும். குடும்பத்து பெரியவங்க உடல் நலத்தில் அக்கறை எடுத்துக்கிடார். மிதுன ராசி அன்பர்களே, இந்த நாள் செவ்வாய் பகவான் 6ஆம் இடத்துல இருக்கார். சந்திர பகவான் இன்னைக்கு 8ஆம் இடத்திலையும் 9ஆம் இடத்திலையும் இருக்கார். காலை பொழுதுல கவனமா இருக்கணும்.
வண்டி வாகனங்களில் செல்லும் போது ரொம்ப கவனமா இருக்கணும். புதிய வேலை வாய்ப்பு பலருக்கு கிடைக்கும். நெருப்பு மின்சார விஷயங்கள் இன்னைக்கு எச்சரிக்கையா இருக்கணும். எதிரிகள் உங்களை வெல்ல பார்ப்பார்கள், ஆனால் இறுதியில் எப்படியாவது நீங்கள் வென்று விடுவீர்கள். நல்ல காசு பணம் பிற்பகலுக்கு மேல வரும். காலை பொழுதுல அமைதியா இருந்தா மாலை பொழுது மகிழ்ச்சியா இருக்கும். கடகராசி என்பர்களே, இது ஒரு நல்ல நாள். சந்திர பகவான் 7ஆம் இடத்திலையும் 8ஆம் இடத்திலும் இன்னைக்கு பயணம் செய்கிறார். முக்கியமான முடிவுகள் எல்லாம் காலையில் எடுக்கணும். முருகப்பெருமான் வழிபாட்டை இன்னைக்கு செய்யணும். நல்ல திருமண வாழ்க்கை கைகூடி வரும். மாலை பொழுதுல இன்னைக்கு பயணங்களை அவாய்ட் பண்ணணும், ஹெல்த்தை பார்க்கணும், பிறரை நிந்தனை பண்ணி பேசக்கூடாது, கிரிட்டிசைஸ் பண்ணி பேசக்கூடாது. காதல் உறவுகள் காலையில இனிக்கும், மாலையில சிலருக்கு கசக்கும். சிலருக்கு காலையில புது காதல் உருவாகும், மாலையில லவ் பிரேக்கப் ஆகும். இதெல்லாம் சிலருக்கு இன்னைக்கு உண்டு. புதிய தொழில் அமையக்கூடிய யோகம் உண்டு. சிம்மராசி என்பர்களே, சிம்மராசிக்காரங்களுக்கு பலருக்கு வீடு வாங்கணுங்கிற எண்ணம் வரும். ஹவுசிங் லோனுக்கு முயற்சி பண்ணுவீங்க, இப்ப சாங்ஷன் ஆகும். வீட்டில் ஏதாவது ரிப்பேர் ஒர்க்கை இன்னைக்கு மேற்கொள்ள வேண்டி இருக்கும். இந்த நாளை பொறுத்த வரைக்கும் நெஞ்சக நோய்கள் உடையவர்கள், ஹார்ட்டில் நுரையீரலில் இப்படி பிரச்சனை இருக்கக்கூடியவர்களுக்கு மெடிக்கல் அட்வைஸ் எடுத்துக்கணும். மருத்துவத்துறையிலே இருக்கக்கூடியவர்களுக்கு நல்ல முன்னேற்றத்தை தரக்கூடிய நல்ல நாள். நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய காரியங்கள் அனுகூலமாக முடிய போகிற நல்ல நாளாக இந்த நாள் இருக்கு. நல்ல வேலை வாய்ப்பு கிடைக்கக்கூடிய நாளாக இருக்கு. கன்னிராசி என்பர்களே, வெற்றிகளை தரக்கூடிய அற்புதமான நாள். 3ஆம் இடத்துல செவ்வாய் பகவான் உங்க முயற்சிகளிலெல்லாம் வெற்றி தருவார். பல கன்னிராசிக்காரர்களுக்கு இளைய சகோதரனோடு சில கருத்து மாறுபாடுகள் இருக்கும். அதை நீக்கக்கூடிய முயற்சிகள் இப்ப நடக்கும். சொத்துக்களை அடமானம் வைத்து நீங்க கடன் வாங்குவீங்க. சில பேர் பழைய சொத்துக்களை விற்கக்கூடிய முயற்சியில இப்ப இறங்குவீங்க. ஒரு இன்டர்வியூ அட்டன் பண்ணுவீங்க, வேலை வாய்ப்பு கிடைக்கும். தாம்பத்திய உறவுகளில் சிலருக்கு பிரச்சனை இருக்கலாம். புதிய ஒப்பந்தங்கள்ல இன்னைக்கு கையெழுத்து போடுவீங்க. துலாம் ராசி என்பர்களே, புதன் பகவானுடைய அனுகூலம் பரிபூர்ணமா இருப்பதனால இந்த நாளில் எடுத்த காரியங்களிலெல்லாம் வெற்றி உண்டு. சந்திர பகவான் இன்னைக்கு 4ஆம் இடத்திலையும் 5ஆம் இடத்திலையும் பயணம் செய்கிறார். ஹையர் எஜுகேஷன் படிக்கிற வாய்ப்புகள் கூடி வரும். 10th +1 +2 படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு முன்னேற்றகரமான ஒரு சூழ்நிலை இருக்கும். புதிய வீடு மனை வாங்கக்கூடிய யோகம் வரும். கணவன் மனைவிக்கு இடையில ஒரு அந்யோன்யம் கூடும். நேற்று வரைக்கும் சண்டை போட்டவங்க கூட இன்னைக்கு ஒருத்தர் மேல ஒருத்தர் ஆசையா இருந்துக்கிடுவாங்க. நிறைந்த நன்மைகள் தேடி வரும் நல்ல நாளாக வியாபார பெருமக்களுக்கு அமைகிறது. விருச்சிக ராசி அன்பர்களே, ராசிநாதன் செவ்வாய் பகவான் ஆட்சியாக இருக்கக்கூடிய அற்புதமான நேரம். ஏழுக்குரிய சுக்கிரனும் வந்து உட்கார்ந்துட்டார். இன்னைக்கு நல்ல முறையில கல்யாணம் கூடி வரும். திருமணத்துக்கு வரன் தேடிட்டு இருக்கிறவங்க இந்த நாளை பயன்படுத்தணும், நல்ல வரன் கூடி வரும். இன்னைக்கு சர்க்கரை பொங்கல் படைத்து முருகப்பெருமானை வழிபடணும். வள்ளி தெய்வயானை சமேத முருகனை வழிபடணும். திருமண தடைகள் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவர்கள் என்ன பண்ண, சுப்பிரமணிய புஜங்கம்னு ஒரு ஸ்லோகம் இருக்கு, ஆதிசங்கரர் எழுதியிருக்கார். அதை படிச்சா கல்யாணம் ஆகும், வியாபாரம் லாபமா இருக்கும். தனுசு ராசி என்பர்களே, நினைச்ச காரியங்கள் நினைச்சபடி நிறைவேற போதுங்க. இன்னைக்கு மாலை பொழுது அவ்வளவு அற்புதமா இருக்கு. சிலருக்கு இன்னைக்கு பொழுதுபோக்கு விஷயங்களில் ஈடுபாடு கூடும். அதுல கொஞ்சம் பாதுகாப்பு உணர்வுகளை அதிகப்படுத்திக்கிடணும். பைக் ரேஸ்ல போறேன் அப்படி இப்படின்னு இன்னைக்கு சட்டப்பூர்வமற்ற வழிமுறைகள் இறங்கிடக்கூடாது. ரொம்ப கவனமா இருக்கணும். இந்த நாள் உங்களுக்கு தன லாபம் பெருகும், பயணங்கள் அமையும், பொழுதுபோக்கு விஷயங்களில் ஈடுபாடு கூடும், வியாபாரம் லாபகரமா இருக்கும். மகர ராசி என்பர்களே, சந்திர பகவான் நம்ம ராசியில் இருக்காரு. காலை பொழுதுல நம்ம ராசியில் இருப்பாரு. உடல் நலத்தை நல்லா பார்த்துக்கிடணும். அதே நேரத்தில் புதிய முயற்சிகள் வெற்றி பெறும். ரொம்ப பரபரப்பா இன்னைக்கு நம்ம செயல்படுவோம். காசு பணம் சம்பாதிக்கிற முயற்சிகள் வெற்றி பெறும். எல்லா விஷயத்திலும் நாம நம்ம தலையில தூக்கி போட்டுக்கிடுவோம். பலருக்கு தலைமை பொறுப்பு இன்னைக்கு வந்து சேரும். புதிய முயற்சிகள் வெற்றி பெறும். இந்த நாள் வியாபார ரகசியத்தை வெளியில் சொல்ல வேண்டாம். நீங்க எப்படி ஜெயிச்சீங்க, எப்படி லாபம் சம்பாதிக்கிறீங்க அப்படின்னு வெளியே சொல்லாதீங்க. கும்பராசி என்பர்களே, கும்பராசிக்காரங்களுக்கு 12ஆம் இடத்திலும் பிறகு ராசியிலும் சந்திர பகவான் வர. சில பேருக்கு கடன் தொல்லைகள் இன்னைக்கு இருக்கும். சிலர் புதுசா கடனுக்கு ட்ரை பண்ணுவாங்க, கடன் உதவி கிடைக்கும். கால் பகுதிகளிலே கொஞ்சம் பிரச்சனை கொடுக்கும், கால் உளைச்சல் கொடுக்கும், வாய்வு தொந்தரவு சிலருக்கு இருக்கும். வேலை வாய்ப்பு கிடைக்கும். அரசு துறையில் இருக்கக்கூடியவர்கள் வேலை மாற்றம் ஏற்படும். பலருக்கு இன்னைக்கு இடமாற்றம், வேலை மாற்றம் ஏற்படும். அரசு துறையில் இருக்கிறவங்களுக்கு ஒரு டிரான்ஸ்பர் திடீர்னு வரலாம்.
வியாபாரிகளுக்கு நல்ல லாபம் வரும். மீனராசி என்பர்களே, வியாபாரத்தில் அதிக இன்வெஸ்ட் பண்ணிக்கிட வேணாங்க. வேலையில் ப்ரமோஷன் குறித்த தகவல்கள் சிலருக்கு வரும். சிலருக்கு டிரான்ஸ்ஃபர் கிடைக்கும். இடமாற்றம் சிலருக்கு அமையும். நாடு மாறக்கூடிய சூழல் சிலருக்கு இருக்கும். சொத்துக்கள் வாங்குற யோகம் உண்டு. விஐபிகளின் நெருக்கம் கிடைக்கும். இது ஒரு நல்ல நாள். அன்பர்களே, நாளைய பதிவில் மீண்டும் சந்திப்போமா?